முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவனேசதுரை சந்திரகாந்தனும் முன்னாள் பிரதியமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரனும் நீண்ட ஒரு இடைவெளிக்கு பிறகு ஒண்டா சேர்ந்திருக்கிறாங்க. பிள்ளையான் தரப்பை சேர்ந்த 4 பேருக்கு மட்டக்களப்பு மேல் நீதிமன்றம் மரண தண்டனை விதிச்சு தீர்ப்பளிச்சிருக்கு. தெவினுவர பிரதேசத்தில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 2 பேருடைய உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கு. இதுவும் பாதாள நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம்ன்றது இப்போ விசாரணைகளில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ganemullesanjeewa படுகொலையோடு சம்பந்தப்பட்ட இன்னும் ஒரு சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த தகவல்களை பற்றி இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். மே மாதம் 6ஆம் திகதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடக்க இருக்கு. தேர்தலுக்கான ஏற்பாடுகள் கட்டம் கட்டமாக செய்யப்பட்டு வருது. கடந்த சில நாட்களில் வடமாகாணத்தில், குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் வந்து சில சுயேட்சை குழுக்கள், அரசியல் கட்சிகளினுடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டு ஒரு பரபரப்பையும் கூட அது ஏற்படுத்தி இருந்தது. இந்த மாதிரியான ஒரு பின்புலத்தில் எதிர்பார்த்த கூட்டணிகள், எதிர்பார்க்காத கூட்டணிகள் சொல்லி சில தரப்புகள் ஒண்டா சேர்ந்து பயணிக்கிறதுக்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருது. வடமாகாணத்திலையும் அந்த மாதிரியான சில கூட்டணிகள் கடந்த நாட்களில் உருவாக்கப்பட்டிருந்தது. கிழக்கு மாகாணத்திலையும் அப்படியான ஒரு கூட்டணி உருவாக்கப்பட்டு இன்றைக்கு ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கை, கனவான் என்று சொல்லப்படுற உடன்படிக்கை ஒன்று கைச்சாத்திடப்பட்டிருக்கு. முன்னாள் பிரதியமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் தரப்புக்கும் அவருடைய கட்சிக்கும், பிள்ளையான் என்று சொல்லப்படுற சிவனேசதுரை சந்திரகாந்தன் அவருடைய கட்சிக்கும் இடையில இந்த உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டிருந்தது. கிழக்கு மாகாணத்தை மீட்கிறதுக்கான ஒரு முயற்சி என்ற அடிப்படையில் நாங்கள் ஒண்டா சேர்ந்து இருக்கிறோம் என்று சொல்லி 2 பேரும் சேர்ந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு ஒரு ஊடக சந்திப்பும் நடத்தப்பட்டிருந்தது. அந்த ஊடக சந்திப்பில் என்ன பேசப்பட்டது என்றதையும் இந்த காணொலியில பார்க்கலாம்.
21 ஆண்டுகளுக்கு முன்னர் இதே மார்ச் மாதத்திலே 4ஆம் தேதி அளவிலே வன்னி காடுகள் அதிர்கின்ற அளவிலே எங்களுடைய முன்னாள் தளபதி தலைவராக இருந்த கருணாமன் அவர்கள் ஒரு அறிவிப்பை செய்தார். அந்த அறிவிப்பின் பிரகாரம் உங்களுக்கு தெரியும், தமிழீழ போராட்டம் என்கிற பெயர்விலே வடக்கு தலைமைகளால் கிழக்கு மாகாணம் வஞ்சிக்கப்பட்டு வந்ததை எதிர்த்து குரல் எழுப்பினார். நாங்கள் தொடர்ந்தும் பிரிந்து செயல்பட்டு கொண்டிருப்பது மக்களுக்கும் பின்னடைவை கொடுத்து இந்த மாகாணத்துக்கும் பின்னடைவை. நான் குறிப்பிட்டது போல பல்லினம் வாழுகிற என்ற அடிப்படையில் எமது சமூகம் தொடர்ந்தும் பின்தள்ளக்கூடிய அபாயம் ஏற்பட்டிருப்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம்.
வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நாடாகத்தான் நான் பார்க்கின்றேன். விடுதலை புலி இயக்கத்திலிருந்து நாங்கள் பிரிந்தவர்கள் என்பதை விட நாங்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள் என்று தான் கூற வேண்டும். அதன் பிற்பாடு தான் நான் அந்த முடிவை எடுத்தேன். உங்களுக்கு தெரியும், நானும் பிள்ளையானவர்களும் பல துன்பங்களை சந்தித்திருக்கின்றோம், துயரங்களை சந்தித்திருக்கின்றோம். என்றால் உங்களுக்கு தெரியும், விடுதலை புலி இயக்கத்தை எதிர்த்து நின்று வெற்றியடைந்தவர்கள் என்பது உண்மையிலே நாங்கள் மட்டும்தான். எந்த நோக்கத்துக்காக நாங்கள் அன்று போராட்டத்திலிருந்து ஜனநாயக வழியில் வந்து எங்களுடைய கிழக்குமான மக்களையும் கிழக்குமான இளைஞர்களையும் கிழக்கு மாகாணத்தின் எங்களுடைய தமிழ் பிரதேசங்களையும் தக்க வைக்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காக வந்தோமோ அதே நோக்கத்துக்காக தற்பொழுது மீண்டும் நாங்கள் இணைந்திருக்கின்றோம். கடந்த காலத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு துரோகம் செய்திருந்தது.
8 ஆசனங்களை எடுத்த முஸ்லிம்களுக்கு முதலமைச்சர் பதவியை வழங்கியிருந்தது. அவை அன்று அதற்கு முன்பு இந்த மாகாண சபை இந்த முதலமைச்சர் பதவி என்பதை நிரூபித்து காட்டியது உண்மையிலே தமிழ் மக்கள் விடுதலை புலிகளின் தலைவர் பிள்ளையான் என்பதை எவ்வரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்றால் வடமாகாண சபையை விக்னேஸ்வரன் ஐயா பெரிய கல்விமானாக இருந்தாலும் பாரிய முதலமைச்சர் பொறுப்பை எடுத்து அதை சரிவர கூட அவரால் செய்ய முடியாமல் பல மில்லியன் ரூபாய் நிதிகள் திரும்பி போனதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அவை அந்த வகையில் ஒப்பிடுகின்ற பொழுது நாங்கள் அனுபவம் வாய்ந்த கள தளபதிகளாக நின்றிருக்கின்றோம், போராட்டத்தில் நின்றிருக்கின்றோம். அதே போன்று அனுபவம் வாய்ந்த அரசியல் தலைவர்களாக இன்று சாதித்திருக்கின்றோம், பார்லமெண்டமாக இருந்தாலும் சரி, மாகாண சபையாக இருந்தாலும். ஆகவே இதை எங்களுடைய மக்கள் புரிந்து கொண்டு, கிழக்கு மாகாண மக்கள் புரிந்து கொண்டு செயற்பட வேண்டும் என்பதை இவ்விடத்திலே அன்பாக நான் வேண்டி நிற்கின்றேன். இதை புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்களும் இதிலே எங்களுடன் அணி சேர வேண்டும். இது வடகிழக்கு அல்ல, இலங்கையில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கான ஒரு அடித்தளமாக நாங்கள் இதை பார்க்கின்றோம்.
2007ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 18ஆம் தேதி சந்திவெளி பிரதேசத்தில் வந்து ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் பதிவாகுது. மயில் வாகனம் ரவீந்திரன் என்று சொல்லப்படுற ஒரு நபர் இதுல சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தினது பிள்ளையான் குழு என்று சொல்லி T56 ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தினதா குற்றம் சாட்டப்பட்டு 4 பேர் கைது செய்யப்படுறாங்க. கிருஷ்ணரூபன், திருச்செல்வம், பாஸ்கரன், மகேந்திரன் என்று சொல்லி ஏறாவூர் போலீசால 4 பேரும் கைது செய்யப்பட்டு மட்டக்களப்பு மேல் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை தொடர்ச்சியாக நடத்தப்பட்டிருந்தது. நேற்று இதுக்கான தீர்ப்பு அறிவிக்கப்பட்டிருக்கு. மட்டக்களப்பு மேல் நீதிமன்ற நீதிபதி TJ Prabhakaran இந்த உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்கிறார், இந்த தண்டனை அறிவிச்சிருக்கிறார். இந்த 4 பேருக்கும் கொலை குற்றச்சாட்டு உறுதி செய்யப்பட்டதுக்கு பிறகு மரண தண்டனை விதிச்சு தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. மரண தண்டனைக்கு பிறகு மேன்முறையீடு செய்யறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். மரண தண்டனை கொடுக்கப்பட்டிருந்தாலும் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் இலங்கையை பொறுத்த வரைக்கும் மரண தண்டனை நிறைவேற்றப்படுறது கிடையாது என்றதும் ஒரு முக்கியமான விஷயம். அடுத்த செய்தி என்னன்னு சொன்னா, மாத்தர தெவினுவர தேவேந்திர முன பிரதேசத்தில் இருக்கிற விஷ்ணு தேவாலயத்துக்கு, விஷ்ணு கோவிலுக்கு முன்னுக்கு நேற்றிரவு 11:45 மாதிரி ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் பதிவாகுது. ஒரு பிறந்த நாள் கொண்டாட்டத்துல கலந்து கொண்டு வீட்டுக்கு திரும்பி கொண்டிருந்த, மோட்டார் பைக்ல திரும்பி கொண்டிருந்த 2 இளைஞர்களை நோக்கி வேன்ல வந்த இன்னும் ஒரு தரப்பை சேர்ந்தவர்கள் அந்த வேன் மோட்டார் பைக்ல மோதுது. அதுக்கு பிறகு T56 ரக துப்பாக்கியும் 9mm பிஸ்டலும் பயன்படுத்தப்பட்டு இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருக்கு. சம்பவ இடத்திலேயே 2 இளைஞர்களும், 28 வயதான 29 வயதான 2 இளைஞர்களுடைய உயிர்களும் வந்து சம்பவ இடத்துல காவு கொள்ளப்பட்டிருக்கு என்றது விசாரணைகளுக்கு பிறகு உறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த துப்பாக்கி சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட வேன் அங்கிருந்து சம்பவம் நடந்த இடத்துல இருந்து ஒரு 800 மீட்டர் தூரத்துல தீப்பற்றின நிலையில மீட்கப்பட்டிருந்தது. அந்த இடத்துல வந்து இந்த துப்பாக்கி சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்டதா சந்தேகிக்கப்படுற T56 ரக துப்பாக்கியினுடைய மெகசின் ஒன்றும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவமும் வெளிநாட்டில இருந்து வழி நடத்தப்பட்டிருக்கு. 2 குழுக்களுக்கு இடையில இருந்து வந்த ஒரு முருகல் நிலை தான் இதுக்கான காரணம்ன்றதும் முதற்கட்ட விசாரணைகள்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. பாலி மல்லி என்று சொல்லி அறியப்பட்ட ஷெஹான் என்ற நபர் துபாயில தலைமறைவாகி இருக்கிறார். குற்றவாளிகள் எல்லாருமே தலைமறைவாகி இருக்கிறது துபாயில தான். துபாயில தலைமறைவாகி இருக்கிற ஷெஹான் என்று சொல்லப்படுற நபரால இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் வழிநடத்தப்பட்டிருக்கு. ரெண்டு தரப்புக்கும் இடையிலான மோதல் இதுக்கான காரணம்ன்றது இப்ப முதற்கட்ட விசாரணைகள்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அடுத்த கட்ட விசாரணைகள் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருது. சில போலீஸ் குழுக்களும் நியமிக்கப்பட்டிருக்கு. ஒரு பெண்ணும் ஆணும் இதுவரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்கன்ற தகவலும் வெளிவந்திருக்கு. அடுத்த விஷயம், ganemullesanjeewa படுகொலை சம்பந்தமான வழக்கு விசாரணை தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருது. 10 பேர் வார 4ஆம் தேதி வரைக்கும் திரும்பவும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி நேற்று நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருந்தது. இன்னும் ஒரு பிரதான சந்தேக நபர் நீதிமன்றத்துக்குள்ள போறதுக்கான வழி, நீதிமன்றத்துக்குள்ள இந்த மாதிரியான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும், அந்த கட்டட தொகுதி இப்படித்தான் இருக்கும்னு சொல்லி கணேமுல்ல சஞ்சீவவினுடைய இந்த கொலையாளிகளுக்கு வந்து அவர்தான் மெப்போட்டு காட்டியிருக்கிறார் என்ற மாதிரி சந்தேகிக்கப்படுற ஒரு நபர் நேற்று முந்த நாள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு 23 வயதான கொழும்பு 15 பிரதேசத்தை சேர்ந்த இந்த நபரை கைது செய்து விசாரணைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருது. இதே நேரம் செவ்வந்தி சம்பந்தமான விசாரணை முன்னேற்ற அறிக்கையும் நேற்று நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. செவ்வந்தி எங்கன்றதை இன்றைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாம இருக்கு. செவ்வந்திட்ட இருந்து 2 கைத்துப்பாக்கிகள் இருந்தது. அதுல ஒரு துப்பாக்கி தான் கணேமுல்ல சஞ்சீவவை சுட்டு படுகொலை செய்யறதுக்கு பயன்படுத்தப்பட்டது. மற்ற துப்பாக்கி எங்கன்றது இதுவரைக்கும் தெரியாது. இதை பற்றின ஒரு அறிக்கையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. துப்பாக்கிகள் சம்பந்தமான தகவல்கள் நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டிருந்தாலும் செவ்வந்தி எங்கன்றதை இன்றைக்கு வரைக்கும் போலீசால கண்டுபிடிக்க முடியாம போயிருக்கு. போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் அவரா முன் வந்து சரணடைஞ்சதால, நீதிமன்றத்துல முன்னிலையானதால இப்போ போலீஸுக்கு வந்து ஓரளவுக்கு தலையடை குறைஞ்சிருக்குன்னு சொல்லி சொல்ல முடியும். ஆனா செவ்வந்தி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் போலீஸால கண்டுபிடிக்க முடியாம இருக்கு. இது வரைக்கும் உள்நாட்டிலேயா வெளிநாட்டிலேயான்னு சொல்லி கூட அந்த கேள்விக்கான பதில் கூட கிடைக்காம இருக்கு. என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.